அனைவருக்கும் நமஸ்காரம். மேசராசி அன்பர்களுக்கு குரு வக்கரகதியில வரக்கூடிய அமைப்புக்கு பலாபலன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக துல்லியமான எந்த கோயிலுக்கு நம்ம பரிகாரம் செய்யலாம், இந்த குரு பகவானுடைய வக்கரகதியில நமக்கு என்னெல்லாம் பலாபலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சொல்லி வருகிறோம். மேசராசி அன்பர்கள் நல்ல ஒரு பண்பும் பாசமும் உடையவங்க, எதையுமே விட்டு கொடுத்து போகக்கூடியவங்க. கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சுக்கணும். ரெண்டாம் இடத்தில் ரிஷபத்தில் பயணிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல தனத்தையும் பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேரக்கூடிய அமைப்பெல்லாம் இருந்திருக்கும். சின்ன சின்ன விரய செலவுகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இனிமேல் வரக்கூடிய இந்த வக்கரகதி உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குங்க. புதிய முயற்சிகள், திருமண தடை இருந்தவங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் மிக சிறப்பா இருக்கும். அக்டோபர் 10ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு ஆரம்பம்னு அர்த்தம். ஏன்னா 9ஆம் தேதி பெயர்றார். சோ உங்களுக்கு ஒரு அருமையான பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவானுடைய இந்த வக்கரகதி அமைப்புக்குங்க. வக்கர பயிற்சியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர். சுபகாரியங்கள்லாம் நடக்கும். குழந்தைங்க நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள். அதிக தூர பிரயாணம், அதாவது பயணம் பண்ணும்போது கொஞ்சம் கவனம் தேவை. வெளியூர் வெளிநாடு நற்செய்தி உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. தொலைதூர பயணம் செல்லும் பொழுது ஏதாவது உங்களுடைய கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஜனன ஜாதகத்துல உங்களுடைய அமைப்பு தசாபுத்தி நல்ல சப்போர்ட் இருந்தா வெளிநாட்டுல போய் செய்யக்கூடிய தொழில் உங்களுக்கு அமோகமான ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் தரப்போகுதுங்க. கிட்டத்தட்ட 116 நாட்கள் பயணிக்கக்கூடிய இந்த வக்கரகதியில இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை காட்டக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாங்க. ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல தனவரவு உண்டுங்க. புதிய முயற்சி தொழில் நான் தொடங்கக்கூடிய அமைப்புல இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மேசராசிக்காரங்க எல்லாருமே தைரியமா இறங்கி வேலை செய்யக்கூடிய காலகட்டங்கள். இவ்வளவு நாளா இவ்வளவுதான் செய்ய முடியும்னு ஒரு வட்டம் போட்டிருப்பீங்க, இதுக்கு மேல நம்ம செய்ய முடியலையே அப்படின்னு. அப்ப திட்டம் போட்டு நீங்க செய்யக்கூடிய காரியம் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு செய்யக்கூடிய விஷயத்த குரு பகவான் உங்களுக்கு சுமூகமா ஒரு ஆரோக்கியமா செய்யக்கூடிய அமைப்பை கொடுப்பாங்க. அப்ப வருமானம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தாய் தந்தை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியம் உண்டு. ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கும். மன தைரியம் உண்டு உங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் ஆதிக்கம் அல்லவா? சோ உங்களுடைய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த குரு பெயர்ச்சி, இரண்டாம் இடத்து குரு பெயர்ச்சி வக்கரகதியில இருக்கக்கூடிய அமைப்பு சிறப்பான ஒரு அமைப்பை காட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்ற கிரகங்கள் அமைப்புல இருக்கும் பொழுது இந்த சனி பகவான் வக்கரகதியில இருக்கார். அப்ப அதுவும் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்துல இந்த முடக்கமா இருக்கிறதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். அப்ப தொழில் விருத்தி உண்டுங்க. இடமாற்றம், தொழில் மாற்றம் உங்களுக்கு ஒரு அமோகமான வெற்றி பாதையை காட்டக்கூடிய காலமாக தெரிகிறது. அதனால நீங்க துணிஞ்சு எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சரியாகும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கலாம். மேசராசி நேயர்கள் எல்லாருமே இந்த வக்கர குரு பெயர்ச்சியை நீங்க பயன்படுத்திக்கணும். நல்ல காலம் பிறக்குது அப்படின்னா அதை நம்ம ஒரு சுமூகமா கொண்டு போகணும். முயற்சியை தளர விடாம நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் மிக துல்லியமாக நீங்க செய்யக்கூடிய விஷயம் அனைத்துக்குமே கைகூடக்கூடிய காரிய சித்தி தரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. கவலைப்படாதீங்க. குரு பகவான் வக்ரகதியில இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு தடவை கண்டிப்பாக மேசராசி நேயர்கள் எல்லாருமே கவனமா கேட்டுக்கோங்க. லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்க போய் வழிபாடு எடுக்கலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரம் குரு ஸ்தலத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோம். சோ கவனமா கேட்டுக்குங்க மேசராசி நேயர்கள். கும்பகோணம் மகாமகம் அப்படிங்கிற ஞாபகம் வரும். மிக சிறப்பான கோயில். பொற்றாமரை இருக்கக்கூடிய அந்த கோயில் குளத்துல வடக்கு பார்த்து பகுதியா இருக்கும். அந்த பகுதி வந்து வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய கோபேஸ்வரர் சுவாமி பேர் வந்து அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய மூலவர் பெயர் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கோபேஸ்வரர். குரு பகவான் அங்க இருக்கக்கூடிய குரு பகவானை, தட்சிணாமூர்த்தியை நீங்க வழிபாடு எடுக்கணும். கொண்டைக்கடலை, முல்லைப்பூ மற்றும் நீங்க எலுமிச்சம்பழம் சாதம் வச்சு படையல் போட்டு வழிபாடு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா போதும். ஏன்னா அந்த கோயிலுக்கு நல்ல வரலாறு சிறப்பம்சம் உண்டு. ஒவ்வொரு கோயிலுமே சிறப்பம்சம் உண்டு. ஆனா அந்த கும்பகோணத்துல ரொம்ப சிறப்பாக 16 ஆண்டுகள் ஒரு தடக்க தான் அந்த மகாமகம் வரும். அந்த அப்பேற்பட்ட அந்த மகாமகம் இருக்கக்கூடிய அந்த கோபேஸ்வரர் கோயிலுக்கு நீங்க வழிபாடு எடுக்கணும் மேசராசி நேயர்கள். அந்த தீர்த்தத்தை நீங்க போய் குளிக்கலாம் அல்லது தெளிச்சுக்கலாம். அந்த தீர்த்தத்துல நீங்க தெளிக்கும் பொழுது உங்களுடைய சாப நிவர்த்தி, என்னெல்லாம் சங்கடம் இருக்கோ கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். எந்த காலகட்டத்துல நம்ம போகணுமோ அந்த காலகட்டத்துலதான் முக்கியமான ஸ்தலத்துக்கெல்லாம் போக முடியும். அம்பாள் பெயர் என்னன்னா தேனார் மொழி. தேனார் மொழி அப்படிங்கிறது தாயாருடைய பெயர். என்ன சங்கல்பம் அங்க வைக்கிறீங்களோ அது நிவர்த்தி ஆகுமா. ஏன்னா காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள் உடைய தாயாருடைய அனுகிரகம் அந்த கோயில்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அப்பேற்பட்ட சிறப்பான கோயில்ல நீங்க போய் வழிபாடு எடுத்துக்குங்க. கண்டிப்பா குரு அருள் திரு அருள் முழுமையாக மேசராசி அன்பர்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும் எப்படிங்கிற ஒரு வாழ்த்தி வணங்கி, பொதுவான பலன்தான் இது. உங்களுடைய ஜாதக கட்டத்துல முழு ஜாதக படத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல என்னுடைய ஃபோன் நம்பர் வருது, நீங்க முழு ஜாதக பலனை பார்த்துக்கலாம். அந்த பலனை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த கோயில் பரிகாரம் எடுத்துட்டு வர்றது மிக சிறப்புங்க. மேசராசி அன்பர்களை தொடர்ந்து மற்ற ராசிகளுக்கு தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.